ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
தெலுங்கானாவில் தேர்வெழுதி கொண்டிருந்த பெண்ணின் குழந்தை அழும்பொழுது காவலர் ஒருவர் சமாதானப்படுத்திய புகைப்படம் வெளியானதை அடுத்து அவர் சமூக வலைதளங்களில் பாராட்டுகளை பெற்று வருகிறார். மஹபூப் நகர் பகுதியில் உள்ள பள்ளி ஒன்றில் நேற்று கான்ஸ்டபிள் தேர்வு நடைபெற்றது. அதில் பங்கேற்ற நான்கு மாத குழந்தையுடன் வந்த ஏழை பட்டதாரி பெண் ஒருவர் அவருடன் அழைத்து வந்த பதினான்கு வயது சிறுமியிடம் கொடுத்து விட்டு சென்றார். குழந்தை இடைவிடாது அழுது கொண்டு இருப்பதை அங்கு பாதுகாப்பு பணிக்கு வந்த காவலர் Mujeeb-ur-Rehman கண்டார். அழும் குழந்தையை பாசத்தோடு எடுத்து வைத்துக் கொண்டு சமாதானப்படுத்தும் காவலரின் சேவை குறித்த புகைப்படத்தை ஐபிஎஸ் அதிகாரி ரெமா ராஜேஸ்வரி தமது ட்விட்டர் பக்கத்தில் பகிர்ந்திருக்காங்க. மக்களுக்கு சேவை செய்யத்தான் நாங்கள் உள்ளதாக கூறியுள்ள காவலர் Mujeeb-ur-Rehman மக்கள் சேவையை மீறி தங்களுக்கு வேற எதுவும் பெரிதல்ல என்று பெருமிதத்துடன் கூறியிருக்காரு. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.